திருக்குறள் கள்ளாமை. எள்ளாமை வேண்டுவான் என்பான் எனைத்தொன்றும் கள்ளாமை காக்கதன் நெஞ்சு. பிறர் தன்னை இகழ்தல் கூடாது என்று விரும்புகின்றவன் எத்தன்மையான பொருளையும் பிறரிடமிருந்து வஞ்சித்துக் கொள்ள நினையாதபடி தன் நெஞ்சத்தை முதலில் காத்தல் வேண்டும். உள்ளத்தால் உள்ளலும் தீதே பிறன் பொருளை கள்ளத்தால் கள்வேம் எனல். பிறன் பொருளை ஏமாற்றி வஞ்சித்துக் கொள்வோம் என ஒருவன் தன் உள்ளத்தில் எண்ணுவதே குற்றமாகும். களவினால் ஆகிய ஆக்கம் அளவிறந்து ஆவது போலக் கெடும். களவினால் உண்டாகும் செல்வம் அளவு கடந்து பெருகுவது போலவே விரைந்து அழிந்துவிடும். களவின் கண் கன்றிய காதல் விளைவின் கண் வீயா விழுமம் தரும். களவு செய்து பிறர் பொருளைக் கொள்வதில் உள்ள விருப்பம் அதனால் வரும் விளைவுகளின் போது தீராத துன்பத்தை தரும். அருள்கருதி அன்புடையராதல் பொருள் கருதிப் பொச்சாப்புப் பார்ப்பார்கண் இல். பிறர் பொருளை கவர எண்ணி அவர் சோர்ந்திருக்கும் நேரத்தை எதிர்பார்த்திருக்கும் கள்வரிடத்தில் அருள் கருதி அன்புடையவராக இருக்கும் பண்பு இருக்காது. அளவின் கண் நின்றொழுகல் ஆற்றார் களவின் கண் கன்றிய காதலவர். தன் வருவாயின் அளவறிந்து ஒழுக்க நெறியில் வாழ இயலாதவர்களே களவு செய்து பிறர் பொருளைக் கவர விருப்பமுடையவர். களவென்னும் காரறிவாண்மை அளவென்னும் ஆற்றல் புரிந்தார்கண் இல். களவு என்னும் இருண்ட அறிவானது அளவறிந்து வாழும் ஆற்றலை உடையவரிடத்தில் கிடையாது. அளவறிந்தார் நெஞ்சத் தரம்போல நிற்கும் களவறிந்தார் நெஞ்சில் கரவு. அளவறிந்து வாழ்பவரின் நெஞ்சில் நிற்கும் அறம்போல் களவு செய்து வாழ்பவரின் நெஞ்சில் வஞ்சம் நிற்கும். அளவல்ல செய்தாங்கே வீவர் களவல்ல மற்றைய தேற்றாதவர். களவு செய்தலைத் தவிர வேறு நல்ல வழிகளை தேடாதவர்கள் அளவற்ற செயல்களைச் செய்து அழிந்து போவார். கள்வார்க்குத் தள்ளும் உயிர்நிலை கள்ளார்க்குத் தள்ளாது புத்தேளுலகு. களவு செய்வார்க்கு உடலில் உயிர் வாழும் வாழ்வும் தவறிப்போகும். களவு செய்யாதவர்க்கு தேவருலக வாழ்வும் தவறாது. கள்ளாமை என்ற இந்த அதிகாரத்தில் களவு செய்தலின் இழிமையை பற்றி அழகாக இரண்டே வரிகளில் கூறியிருக்கின்றார் தெய்வப்புலவர் திருவள்ளுவர்.